ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர மகாபெரியவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். காஞ்சி மகான் மகாபெரியவா அவருடைய பக்தர்களிடம் கூறுவது ஒன்னே ஒன்றுதான். நீ எந்த ஒரு தெய்வத்தை வணங்குகிறையோ இல்லையோ, சிவபெருமான மனதார நினைத்துக்கொள். சிவனுக்குரிய மந்திரங்களை தினசரி நீ கூறி வா. சிவனுக்குரிய வழிபாடுகளையும் தினசரி நீ செய்து வா. தினசரி நீ குளிக்கின்ற நீருடன் கூட இந்த சில பொருட்களை சேர்த்து நீ குளித்து பாரு. நிச்சயமா சிவபெருமான் உன்னுடைய வீட்டில் குடியேறி விடுவார். உனக்கு இருக்கும் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார் அப்படின்னு சிவபெருமானை பற்றி மகாபெரியவா அவர்கள் எப்பொழுதுமே கூறிக்கொண்டே இருப்பார். அப்படிப்பட்ட சிவனுக்குரிய ஒரு நாளாக கருதப்படக்கூடிய நாளை ஜனவரி 30 தை மாதத்துல வரக்கூடிய பிரதோஷம். இந்த ஒரு நாளை நம்ம குளிக்கின்ற நீருடன் இந்த சிவபெருமானுடைய பொருட்களை நம்ம சேர்த்து குளித்தோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை நிலை நிச்சயமாக மாறுமாங்க. இது காஞ்சி மகான் மகாபெரியவா கூறிய ஒரு எளிய பரிகார முறை. அவர் கூறும் பொழுது பிரதோஷ நாள்ல சிவபெருமானுடைய அக்னியும் ஜலமும் இரண்டும் ஒன்றாக சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சமமான வாசம் செய்வதற்கான நாளாக இருக்கிறது என்று காஞ்சி மகான் மகாபெரியவா கூறியிருக்கிறார். அதனால தான் இந்த ஒரு நாள்ல செய்யப்படக்கூடிய சின்ன சின்ன ஸ்தானங்கள் கூட வெளிப்புற அழுக்கு மட்டும் கிடையாது, உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய கரும அழுக்கையும் கழுவி விடுமாம். எனவே இந்த ஒரு நாள்ல நீங்க குளிக்கின்ற நீருடன் சேர்க்கக்கூடிய இந்த சில பொருட்கள் உங்களுடைய பழைய தடைகள் எதுவாக இருந்தாலும் அது அனைத்தையுமே நீக்கும். ஒரு புதிய பாதையை திறக்கக்கூடிய ஒரு பிரதோஷமாக இந்த தை மாத பிரதோஷமானது நிச்சயமாக அமையும். எனவே இந்த ஒரு பிரதோஷத்துல இந்த ஒரே ஒரு செயலை மட்டும் நீங்க குளிக்கின்ற நீருடன் செய்து பாருங்கள். நிச்சயமா அது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். இது காஞ்சி மகான் அவருடைய பக்தர்களுக்கு அறிவுறுத்திய ஒரு எளிய பரிகாரம். குளிப்பதற்கு முன்பாக உங்களுடைய மனதிற்குள் சில வரிகளை நீங்க சொல்லணும். சிவனே, இந்த நீரோடு என் துன்பங்களும் என் தடைகளும் கரைந்து போகட்டும் அப்படிங்கிற அந்த ஒரு வரியை மட்டும் நீங்க குளிப்பதற்கு முன்பாக சிவனை மனதார நினைத்து கொண்டு கூறிவிடுங்கள். நாளை பிரதோஷம். குளிக்கும் நீருடன் நம்ம சேர்க்க வேண்டிய சிவபெருமானின் பொருட்கள். இந்த பொருட்கள் அனைத்தும் அவசியம் கிடையாது. ஆனா 1ல இருந்து 3 பொருட்கள் இருந்தாலே போதும், உங்களுடைய நம்பிக்கையை இன்னும் அதிகமாக இருக்கும். நம்பிக்கையை வைத்து இந்த ஒரு செயலை நீங்க செய்யணும். காஞ்சி மகா பெரியவா கூறுவது ஒன்னே ஒண்ணுதான். நீ எந்த விதமான மந்திரங்களை கூறினாலும் சரி, பூஜைகளை செய்தாலும் சரி, இது சிவனுக்குன்னு மட்டும் கிடையாது, எந்த தெய்வத்துக்கு நீ செய்தாலும் அதுல உன்னுடைய நம்பிக்கையும் உன்னுடைய அலட்சியத்தன்மையும் இல்லாம இருக்கணும். முழுக்க முழுக்க அந்த ஒரு பரிகாரத்தை, அந்த ஒரு பூஜையை நீ நம்பணும். நம்பி அதுல நீ இறங்கினா மட்டும்தான் அதுல உனக்கு வெற்றியானது கிடைக்கும். அதை நீ நம்பாம அது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற சந்தேக புத்தியுடன் நீ பண்ணுன அப்படின்னா அதனால எந்த விதமான பயனுமே உனக்கு இருக்காது அப்படின்னு காஞ்சி மகான் மகாபெரியவா அந்த பக்தரிடம் கூறியிருக்கிறார். எனவே நீங்களும் இந்த ஒரு பரிகாரத்தை, இந்த ஒரு செயலை செய்யும் பொழுது முழு பக்தியுடன் சிவபெருமானை நினைத்து கொண்டு செய்யுங்கள். நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை சிவபெருமான் உருவாக்கி கொடுப்பார்.
விபூதி, திருநீர் அப்படிங்கிறது முதன்மையான ஒரு பொருளாக இந்த குளிக்கின்ற நீருடன் சேர்க்க வேண்டிய ஒரு பொருளாக கருதப்பட்டு வருகிறது. ஏன் அப்படின்னா சிவபெருமானின் மறு உருவம் இந்த விபூதியை வந்து நம்ம நெற்றியில வச்சிருந்தோம் அப்படின்னா கெட்ட எண்ணங்களும் கெட்ட சக்திகளும் நம்மளை வந்து தொட முடியாது அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு அந்த விபூதியில சிவபெருமான் இருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த ஒரு விபூதியை ஒரு சிட்டிகை அளவுக்கு விபூதியை எடுத்துக்கொள்ளணும். அந்த குளிக்க எடுத்து வைத்த தண்ணீருடன் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு விபூதியை நீங்க அதனுடன் சேர்த்து கொள்ளுங்க. இந்த விபூதியை சேர்ப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அகங்காரமும் சாம்பலாகக்கூடிய ஒரு அடையாளமாக இந்த விபூதியானது செயல்படுகிறது. இதை நம்ம நீருடன் சேர்க்கும் பொழுது தீய கர்ம சக்திகள் அனைத்துமே கரைந்து விடுவாங்க. அதற்காகத்தான் இந்த ஒரு விபூதியை நம்ம அந்த நீருடன் சேர்த்து குளிக்க போகிறோம். இதை எப்படி சேர்ப்பது அப்படின்னா, ஒரே ஒரு கிண்ணத்துல நீர் எடுத்துக்கோங்க. நீர் எடுத்துட்டு அதுல விபூதியை சேர்த்து விட்டு வலது கையால் நல்லா கலக்கிக்கோங்க. கலக்கி விட்டுட்டு குளிக்கும் பொழுது முதல்ல தலைக்கு ஊத்துங்க. ஊத்திட்டு பின்னர் அதை உடம்பு முழுவதும் தேய்த்து குளிங்க. அதற்கப்புறம் நீங்க குளிக்கின்ற நீரையும் இதனுடன் சேர்த்து நீங்க ஊத்தலாம். இப்படி நீங்க விபூதியை வைத்து இந்த ஒரு குளியலை நீங்க செய்து பாருங்க. நிச்சயமா அது உங்களுக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகள் அனைத்திற்கும் ஒரு தீர்வை ஏற்படுத்தும். அடுத்ததா வில்வ இலைகள். சிவனுடைய வாசம் இருக்கக்கூடிய ஒரு இலை அப்படின்னா அது இந்த வில்வ இலைகள் தான். அப்படிப்பட்ட வில்வ இலைகளை வைத்து நம்ம இந்த ஒரு நாள்ல குளியலை மேற்படணும். வில்வ இலைகள் இருந்தாலும் சரி, இல்லைன்னா 3 சிறு துண்டுகளாக இந்த வில்வ துண்டுகளானது இருந்தாலும் உங்களிடம் எது இருக்கிறதோ அதனை வைத்து நீங்க இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணலாம். அந்த வில்வ பொடியாக இருந்தாலும் அதையும் நீங்க குளிக்கின்ற நீருடன் சேர்த்து கலந்து குளித்து வரலாம். அப்படி வில்வ பொடி இல்லை அப்படின்னு கூறுபவங்க வில்வ இலைகளை எடுத்துக்கோங்க. இந்த வில்வம் அப்படிங்கிறது சிவனுடைய ஒரு மூச்சா கருதப்பட்டு வருகிறது. சிவனுக்கு எந்த விதமான பூஜைகள் நடந்தாலும், சிவனுக்கு எந்த விதமான பரிகாரங்கள் நடந்தாலும் முதல்ல இந்த வில்வ இலைகள் நடந்திருக்கும். ஏன் அப்படின்னா இந்த வில்வ இலைகள் அப்படின்னா சிவபெருமானே இல்லை அப்படிங்கிறதுக்கு ஒரு அர்த்தமாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த ஒரு வில்வ இலைகளை நீங்களும் உங்க குளிக்கின்ற நீருடன் இந்த மாதிரி சேர்த்து கொள்ளுங்கள். சேர்த்து நீங்க குளித்து வந்தீங்க அப்படின்னா பெரிய அளவில் உங்களுடைய உடலும் உங்களுடைய மனதும் பெரிய அளவுல சுத்தமாக இருக்குமாங்க. இந்த வில்வ இலையை நீர்ல பிழிந்துக்கோங்க. இதை கல்லுல தட்டி அந்த வில்வ இலைகளோட சாறு இருக்குல்லவா, அந்த ஒரு சாறை குளிக்கின்ற நீருடன் நீங்க சேர்க்கணும். சேர்த்து அந்த நீருடன் நீங்க சேர்த்து குளித்து வரும் பொழுது உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய அழுத்தங்கள் அனைத்துமே குறையும். காரணமில்லாமல் ஏற்படுகின்ற பயம், பதற்றம் அனைத்திற்கும் ஒரு தீர்வானது கிடைக்கும். முக்கியமா கெட்ட கனவானது வருகிறது அப்படின்னா இதை நீங்க நிச்சயமா செஞ்சே ஆகணும். இது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். முக்கியமா தீராமல் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே தவறாம இந்த ஒரு வில்வ இலைகளை சிறிதளவு எடுத்து அதில் உள்ள சாறை மட்டும் நீங்க எடுத்து அந்த நீருடன் பிழிந்து அதற்கப்புறமா நீங்க குளித்து பாருங்க. நிச்சயமா அது பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக கங்கையோட தீர்த்தம், புனித நீர்னு அழைக்கப்படக்கூடிய 2 அல்லது 3 துளிகள் எடுத்துக்கிடணும். காரணம் என்ன அப்படின்னா, கங்கைங்கிறது சிவனோட ஜடையில் பிறந்த ஒரு சக்தியாக கருதப்படும்.
பிரதோஷ நாட்கள்ல கங்கை நீர் ஒரு அமிர்தம் போல செயல்படும். அப்படிப்பட்ட இந்த ஒரு அமிர்தத்தை எடுத்து நம்ம பிரதோஷ நாட்கள்ல நம்ம குளிக்கின்ற நீருடன் சேர்த்து குளித்து வந்தோம் அப்படின்னா பெரிய அளவு நம்முடைய வாழ்க்கையில ஒரு மாற்றமானது நடக்கும். இந்த கங்கை நீர் இல்லை அப்படிங்கிறவங்க அருகில் இருக்கக்கூடிய கோவிலோட தீர்த்தம் அல்லது கோவில்ல விபூதி கலந்த நீர், இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணு வாங்கி கொண்டு வந்து உங்களுடைய வீட்டுல குளிக்கின்ற நீருடன் சேர்த்து நீங்க குளித்து பாருங்க. நிச்சயமா இது பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தும். இல்லைன்னா சிவனுக்கு அபிஷேகம் செய்துவிட்டு அந்த அபிஷேகம் செய்யப்பட்ட பொருட்கள், அந்த பாலோ இல்லைன்னா அந்த தீர்த்தம் வெளியேறும் அல்லவா, அந்த வெளியேறுகின்ற இடத்திற்கு சென்று அங்கிருந்து சிறிதளவுக்கு ஒரு 2 அல்லது 3 சொட்டு அளவுக்கு அதனுடைய தீர்த்தமானது இருந்தால் போதும். அது கங்கை நீரோட மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நீராக கருதப்படும். சிவனோட மேல அது பட்டிருக்கல்லவா, அதனால அந்த ஒரு நீரை எடுத்து அந்த பிரதோஷ நாள் முடிவதற்குள் எப்படியாவது குளிக்கின்ற நீருடன் சேர்த்து நீங்க குளித்து பாருங்க. நிச்சயமா அது பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா ஏற்படுத்தும். அடுத்ததான் நாலாவதாக பசு நெய். இந்த பசு நெய்யை ஒரே ஒரு துளி மட்டும் நீங்க விட்டுக்கோங்க. இதோட ரகசியம் என்னன்னு நீங்க கேட்டா அசந்து போவீங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு செயலா இருக்கும். ஒரே ஒரு துளி மட்டும் போதும். நெய் அப்படிங்கிறது சிவனோட ஒளி, சிவனோட ஜோதியா கருதப்பட்டு வருகிறது. நீர்ல கலக்கும் பொழுது உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய சூடு அனைத்துமே குறைந்துவிடும். பதட்டம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்க நிச்சயமா இந்த ஒரு நெய்யவும் கலந்து நீங்க குளித்துட்டு வரலாம். குறிப்பா இது நீங்க குளித்துட்டு வரும்போது உடல்ல இருக்கக்கூடிய சோர்வு எதுவாக இருந்தாலும் அது உங்களை விட்டு நீங்கும். திருமணம் தாமதமா நடந்து கொண்டு இருக்குன்னு கூறுபவங்க நீங்க இந்த ஒரு செயலை செய்து பாருங்க. இந்த ஒரு நெய்யை வைத்து நீங்க குளித்து வரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நிச்சயமா ஏற்படுத்தும். சந்தனம், இந்த சந்தனம் முழு சந்தனமாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா சந்தன தூளாக இருந்தாலும் சரி, சிறிதளவு இருந்தா போதும். இதை சந்தனத்தை வைத்து நம்ம குளிக்கும் பொழுது நம்முடைய மனசானது குளிர்ச்சியா இருக்கும். சிவனோட நெற்றியில வாசத்துக்கு இருக்கக்கூடிய இந்த சந்தனத்தை வைத்து நம்ம குளிக்கும் பொழுது நம்முடைய கோபம் நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள் வரும். மனக்குழப்பங்கள் எதுவும் இல்லாம ஒரு நல்ல ஒரு சுயமான ஒரு முடிவை நம்மளால எடுக்க முடியும். அவசர முடிவுகள் எதுவாக இருந்தாலும் அதை நம்மளால தடுத்து நிறுத்த முடியும். அந்த அளவுக்கு சக்தியானது கிடைக்கும். அடுத்ததாக ஒரே ஒரு பூ இருந்தா போதும். அது எருக்கம் பூவாக இருக்கணும், இல்லைன்னா வெள்ளை பூவாக இருக்கணும். ஒரே ஒரு பூவோட இதழ்கள் மட்டும் இருந்தாலே போதும். இது எருக்கம் பூவை வைத்து நம்ம பண்ணணும் அப்படின்னா இது சிவனோட ஒரு ரகசிய பூவா கருதப்படுகிறது. இது சிவனுக்கு மிகவும் ஒரு பிடித்த பூ. இதை நம்ம பிரதோஷ நாட்கள்ல செய்யும் பொழுது இதனுடைய சக்தி நமக்கு பல மடங்கு கிடைக்கும். இந்த ஒரு பூவை நீர்ல நினைத்துக்கோங்க. நினைத்துட்டு ஒரு நிமிடம் வைத்த பிறகு அந்த நீர்ல நீங்க குளிங்க. இந்த ஒரு பூவை வைத்துக்கொண்டே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அது எருக்கம் பூவாக இருந்தாலும் சரி, வெள்ளை நிறத்துல இருக்கக்கூடிய பூவாக இருந்தாலும் சரி, ஒரு நிமிடங்கள் வரை குளிப்பதற்கு ஒரு 5 நிமிடங்களுக்கு முன்பாக அந்த ஒரு பூவை மட்டும் அந்த தண்ணீருடன் சேர்த்து அதற்கப்புறம் அந்த ஒரு பூவை வெளியே எடுத்துருங்க. எடுத்துட்டு அந்த ஒரு நீர்ல நீங்க குளித்து பாருங்க. நிச்சயமா பெரிய ஒரு மாற்றத்தை உங்களால காண முடியும். இது அத்தனையுமே நீங்க ஒரே நேரத்துல இந்த தண்ணீருடன் சேர்த்து குளித்து வரலாம். ஒவ்வொன்றத்தையும் குளிக்கணும்னு எந்த விதமான அவசியமே கிடையாது. இது அனைத்துமே சிவனுக்குரிய பொருள். சிவனுக்குரிய நாள்னு அழைக்கப்படக்கூடிய இந்த பிரதோஷ நாட்கள்ல இது அனைத்தையும் ஒரே ஒரு வாளி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கொண்டு அதில் நீங்க தண்ணீரை நிரப்பி அதில் இது அனைத்தையுமே சேர்த்து அதற்கு பிறகு நீங்க குளித்து வாங்க. நிச்சயமா இது ஒரு நாளானது உங்களுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல ஒரு நாளாக நிச்சயமாக இருக்கும்.
இந்த ஒரு தானத்தை நீங்க எப்ப பண்ணணும் அப்படின்னா பிரதோஷத்துக்கு முன்னாடி காலை அல்லது மதிய நேரத்துல பிரதோஷம் கோயிலுக்கு போவதற்கு முன்பாக, இல்லை அப்படின்னா பிரதோஷம் முடிந்ததுக்கு அப்புறமா மாலையில 6:30 மணிக்கு அப்புறமா நீங்க இந்த ஒரு செயலை செய்யலாம். இது ரெண்டுக்கும் நடுவுல நீங்க பண்ணுனீங்க அப்படின்னா இதனால எந்த விதமான நன்மைகளும் உங்களுக்கு ஏற்படாது, கெடுதல்கள் மட்டுமே நடக்கும். நீங்க அதே போல இந்த தண்ணீரை ஊற்றும் போது, உங்கள் மீது ஊற்றும் பொழுது நீங்க மெதுவாக சொல்லணும், ஓம் நமச்சிவாய, என் உடலும் என் மனமும் சுத்தமாகட்டும் அப்படின்னு நீங்க நினைத்து கொண்டு இதை ஒரு 11 முறைகள் அல்லது குளிக்கும் அறைக்கு கூட இதை நீங்க கூறிக்கொண்டு வாங்க. நிச்சயமா அந்த ஒரு நீரானது சிவபெருமானுடைய புனித நீராக நிச்சயமாக மாறும். நீங்க குளித்து முடித்தவுடன் சுத்தமான உடையுடன் சிவனோட படத்திற்கு முன்னின்று ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி சிவனுடைய மந்திரமான ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை கூறி 3 முறைகள் கூறி சிவனுடைய அந்த சிவனை மனதார நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை கூறி சிவனுடைய விபூதியை எடுத்து உங்களுடைய நெற்றியில் பூசிக்கொள்ளுங்கள். நிச்சயமா இந்த ஒரு பிரதோஷம் உங்களுக்கான ஒரு பிரதோஷமாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு நாளில் ஏற்படுகின்ற எல்லாவித பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வை நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே தவறாம இந்த ஒரு நாளை மட்டும் உங்களுக்கான ஒரு நாளா குளிக்கின்ற நீருடன் சிவபெருமானுடைய பொருட்களை கலந்து குளித்து பாருங்க. நிச்சயமா ஒரு பெரிய மாற்றத்தை உங்களால உருவாக்க முடியும். இது காஞ்சி மகான் மகாபெரியவா கூறிய ஒரு எளிய பரிகார முறை. நீங்களும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ள சொல்லுங்கள். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமாட்சி சங்கர, மகாபெரியவா சரணம்.